ধনকে দেখলু তুই ননিস না মনকে চিনলু না।
சொல்லு மச்சான்.
மச்சான், நானும் உங்க பக்கத்து வீட்டு பொண்ணு ஓடிட்டேன்டா.
சரி மச்சான். அதை ஏன்டா என்கிட்ட சொல்றா?
மச்சான், நான் எது பண்ணாலும் உனக்கு தெரியல மச்சான். மச்சான், நான் எங்க இருக்குன்னு என்ன கேட்டா சொல்லிட்டு போறேன் மச்சான்.
டேய், நீ எங்க இருக்குன்னு எனக்கே தெரியாதுடா. எங்கடா இருக்கிறா?
மச்சான், என் போன்ல வந்து கடைசி கால் உனக்கு தான் பண்றேன். வீட்டை விட்டு ஓடிடு, வெளிநாட்டுக்கு போய் எங்கன்னா செட்டில் ஆயிடு. உன் நல்லதுக்கு சொல்றேன்.
நான் ஏன்டா ஒன்னும்?
இதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட பேச விரும்பல.
The subscriber is currently switched off.
அடா பிக்காளி, மச்சான் மச்சான் வெஸ்டியாடா பெருசா.
சீ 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 ரே நோனி சீ ரே.
ஏ அரவிந்த் வேற போன் அடிச்சிட்டே இருக்கான்.
எடுத்து பேசு, என்னன்னு பேசு.
ஹலோ, டேய் நான் வெளியே இருக்கேன்டா.
இல்ல இல்ல இல்ல, இங்கதான் இருக்கேன், இங்கதான் இருக்கேன்.
இல்ல வெளியே வந்திருக்கேன்டா. ஆமா நான் வெளியே இருக்கேன்.
இல்ல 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 இல்ல, வீட்டுல தான் இருக்கேன், வீட்டுல தான் இருக்கேன்.
லூசாட்ட பேசுற. நான் வீட்டுல இருக்கேன்னா என்ன வெளியே எங்கேயாவது போறதுக்கு கூப்பிடுவான்டி.
ஏய், நீ இல்லன்னா வீட்டுக்கு வந்துருவான்டா.
அந்த வெப்பன் சரி.
அச்சோ, இன்னைக்கு ஆனிவர்சரி, அது மட்டும் இல்லாம வேலண்டைன்ஸ் டே. ஏதாவது இருக்கா?
ம் இருக்கே. உனக்கு நிறைய கடன் இருக்கு, கமிட்மெண்ட் இருக்கு, இஎம்ஐ இருக்கு. ஏற்கனவே ரெண்டு பெத்து வச்சிருக்கியே, அதுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கே மூக்கால் அழுவுற. இதுல மூணாவது கட்டி போட்டுன்னு வரியா?
நாலு இருந்தா தாண்டி கேரம் போடாவது விளையாடும்.
ஏன் பதினொன்னு பெத்துக்கோ, ஏன் கிரிக்கெட் விளையாடுறதுக்கு?
நான் ரெடி.
நார் அடிச்சிருவேன், வெளில போ.
அச்சோ,
பேர் என்ன?
எருமை.
இவ்வளவு அழகா இருக்க எருமை என்ன பேர் வச்சிருக்காங்க?
நான் உன் பேரை சொன்னேன்.
என் பேரு அது இல்லையே.
ஸ்டூடெண்ட், கொஸ்டின் பேப்பர்ல யாரும் எழுத கூடாது.
ஆன்சர் பேப்பர்ல என்ன எழுதுறதுனே தெரியல. இந்த கொஸ்டின் பேப்பர் கவர் நல்லா இருக்கும் சார், வேற மாத்தி கொடுங்க சார்.
என்னடா தேடிட்டு இருக்க?
சார், மூணாவது பிட்டு எங்க வச்சிருக்கேனே தெரியல சார்.
பாருங்க, கட்டில் கட்டில வச்சிருக்கீங்க பாருங்க.
ஏழாவது கொஸ்டின் சிலபஸ்லயே இல்ல சார்.
அது எப்படிடா உனக்கு தெரியும்?
இங்க பாருங்க சார், புக்கு ஃபுல்லா தேடிட்டேன் காணோம்.
டேய், இவன் காதை வெட்டுக்கடா.
சார், என் காதை வெட்டிடாதீங்க, அப்புறம் நான் குருடனா தான் அலையணும்.
ஏன்டா உன் காதை வெட்டினா நீ அப்புறம் குருடன் அலைவ?
காதை வெட்டிட்டீங்கன்னா கண்ணாடி எதுல சார் மாட்டுவேன்?
இதான் மாப்பிள்ளையோட போட்டோ. பேரு குழந்தைவேலு. பேருக்கு தகுந்த மாதிரி குழந்தை மனசு. தாய் தகப்பனுக்கு ஒரே பையன். சாயந்தரம் ஆறு மணி ஆச்சுன்னா அங்கே எங்க சுத்தாம ஒழுங்கா வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவாரு. சிகரெட்டு தண்ணின்னு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. காலையில தூங்கி எந்திரிச்ச உடனே அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் அவர்.
நமக்கு எப்படி நமக்கு எப்படி கல்யாணம் என்ன?
எப்படி நான் எங்க ஐத்த மகளை அஞ்சு வருஷம் காதலிச்சேன். கருப்புன்னா கருப்பு, அவ்வளவு அழகான கருப்பு, தொட்டு ஒட்டிக்கலாம். அஞ்சு வருஷம் லவ்னா லவ், அப்படி லவ். அஞ்சு வருஷம் கழிச்சு அவளுக்கும் எனக்கும் கல்யாணம் ஆயிருச்சு. அவளுக்கு வேற புருஷன், எனக்கு வேற பொண்டாட்டி.
அம்மா.
ஆண்களுக்கும் பெண்களுக்கும் என்னங்க வித்தியாசம்?
ஆண்கள் பொய் சொல்லுவாங்கம்மா, பெண்கள் உண்மையை சொல்ல மாட்டாங்கம்மா. அவ்வளவுதாம்மா.
ஐயோ, இந்த நாயை நம்பி எப்படி உட்கார்றது? ஏம்பா, இவன் ஐஸ் வித்த பையன் டிரைவரா போடாதேன்னு முதல்ல சொன்ன கேட்டியா? பாரு, எது எங்க இருக்குன்னு தெரியாம தேடிட்டு இருக்கான்பா. டேய் ஐஸ் வண்டி, உயர கயிற புடிங்கி விட்டுறாதடா. என்ன அப்படியே நகர்த்திட்டே போலான்னு பாக்குறியா? யோ, முதல்ல டோர் ஒழுங்கா சத்யா.
என்ன வடையா? பின்ன தொடையா? சாப்பிடு.
எதுக்கு மாமா இந்த ட்ரீட்டு?
இந்த ட்ரீட்டா? பத்து வயசுல இருந்தே சைட் அடிக்க ஆரம்பிச்சேன். ஒருத்துக்குமே என்ன லவ் பண்ண கொடுத்து வைக்கல.
அப்படின்னு இப்ப உங்க வயசு என்ன?
Stop the wrong question.
Okay, proceed.
இருபத்தஞ்சு வருஷமா லவ் பண்ணிட்டு இருந்த எனக்கு இந்த வெள்ளி விழா ஆண்டுல தான் ஒருத்தி கிடைச்சான். ஏன் அழக அறிஞ்சு தெரிஞ்சு புரிஞ்சு உறிஞ்சு பூத்து குலுங்கி கும்பகோணம் ஆயிட்டான்.
ஓ, யார் மாமா அந்த மாமி?
மாமியா? நீ ரொம்ப டக்கா.
என்ன வடையா?
பின்ன தொடை.
எங்க கொண்டு வந்து நிறுத்திக்கிற பாத்தியா? அதை ஏன் எடுக்கிற? ஐயா உள்ள, அதை வையா உள்ள, அதை ஏன் எடுத்து தொலைற? ஏய், அதை எடுக்கிற. அடிச்சனா உன் மீசல தீய வைக்க. அதை ஏன் எடுக்கிற? வையா உள்ள. இரியா, நான் எடுத்து போடுறேன். இத போடியா வெளிய.
மாப்பிள, அது போடாத மாப்பிள.
சொல்லம்மா ரத்தத்தில பெத்தெடுக்க.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
இத போட்டா அது நல்லா இருப்படா போடா. உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏய், என்ன பண்ற?
இருடா, Dress மாத்துறேன்.
வர வர உன் மேல ரொம்ப சந்தேகமா இருக்கே. நான் வந்து பாக்குறேன். என்ன நீங்க சண்டே போய் இப்படி சொல்றீங்க? நாங்க ரெண்டு பேரும் சண்டை போடாதான் ரொம்ப க்ளோஸ் ஆகுமே.
அதுக்குதான் ஒரு சண்டையே போடுவாரு.
பச்சைக்க பச்சைக்க வா இடுப்புல இந்த பச்சை கிளி சுத்துது.
ஏன்டா சோகமா இருக்க?
என் சொந்தக்காரங்க தப்பா பேசுறாங்கடி.
என்ன சொன்னாங்க?
இவனுக்கு கல்யாணம் ஆகி நாலு நாள் ஆகுது, இன்னும் குழந்தை இல்ல பாருன்னு சொல்லிட்டாங்கடி.
நான் பதினெட்டு பட்டிக்கு ராசா.
என் நகப்பட்டு மலராதோரோ.
காலையில இருந்து ஆளை காணோம். ஏய், நான் ஆபீஸ்க்கே போக போறேன், வெளியே வாடி.
நான் வெளியே வந்தா நீ ஆபீஸே போக மாட்ற.
பேபி, உனக்கு யார் மாதிரி இருக்கணும்?
ஏய், எங்க அப்பாடா, ஒரு மாதிரி தைரியமா இருக்கணும்டா. உனக்கு?
எனக்கு எங்க தாத்தா மாதிரி தெரியும்ல. ஒன்பது பிள்ளைங்க.
சுகர் குறையணும்னா டெய்லி அரை மணி நேரம் நடக்கணும்.
டாக்டர், நடக்கிற காரியமா சொல்லுங்க டாக்டர்.
நீங்கள் நடக்கலைன்னா தான் காரியம் நடக்கும்.
ஐயா வாரும் சவையரே வயதுல பெரியரே, வாரும் சவையரே வயதுல பெரியரே. கூடும் சவையரே குணத்துல பெரியரே, கூடும் சவையரே குணத்துல பெரியரே.
எப்பா, யார் என்ன உயிரை விட்டு போறாங்க? எங்க அம்மா எங்க போறாங்களே? அம்மா எங்க வேணாம்? எங்க அம்மா உன்னை விட்டு போயிட்டாங்களே. அம்மா.
ஆ, அந்த பையனால கத்துறோம், கொஞ்சம் சீக்கிரம் வாங்கினா எங்களை காப்பி.
அம்மா, ஐயோ, கொலை பண்ண போறாங்க. ஏன்னா எங்க அம்மா என்ன விட்டு போயிட்டாங்களா? என்ன என்ன பண்ண போறாங்க அம்மா?
கடவுளே, ஒரு எட்டு கோடி இல்லைன்னா பத்து கோடி கொடுங்க கடவுளே. நான் மேல வந்ததும் திருப்பி கொடுத்துட்றேன்.
காசு ரெடியா இருக்கு, மேல வந்து வாங்கிக்கோ.
ஹலோ, இன்னைக்கு அஜய் ஸ்கூலுக்கு வர மாட்டான், அவனுக்கு உடம்பு சரியில்லை.
நீங்க யார் பேசுறது?
நான் எங்க அப்பா பேசுறேன். ஐயோ, மாட்டிக்கிட்டேனே.
நல்ல டைம் பீஸா?
சூப்பர் டைம் பீஸுங்க.
ஓடுமா?
அருமையா ஓடும்.
எங்க ஓடல? சரி விடு.
ஆமா,
இது என்னது?
டியூப் லைட்.
எரியுமா?
பிரமாதமா எரியும்.
எங்க எரிய?
என்னடா அன்னைக்கு வித்தியாசமா விபூதி பூசிருக்க?
இது விபூதி இல்ல, நம்ம கம்பெனி முத்திரை.
கம்பெனி முத்திரையா? நம்ம எந்த கம்பெனில வச்சிருக்கா? ஏதோ அங்கு மார்க்கு நெய் கம்பெனி சொல்ற மாதிரி சொல்றா.
வேண்டாம்டா, இந்த மாதிரி ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கலன்னா கிடைச்ச வாழ்க்கையை ஆசைப்பட்டு ஏத்துக்கணும். திரிஷா கிடைக்கலன்னா திவ்யா.
உங்க ரெண்டு பேரும் எதுக்காக தெரியுமா பாடி கட்டா வச்சேன்? எப்ப பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு ரூட்ல எவனாச்சும் வந்து அண்ணன் ஒம்புடுத்து அடிச்சு போடுறான். அது நடக்க கூடாதுன்னு உங்களை வச்சிருக்கேன்.
Hi, you are looking so cute.
Wife.
உங்க அவுட்ஃபிட் செம்மையா இருக்கு.
Thank you. I am married.
Coffee சாப்பிட போலாமா?
I have a wife.
உங்க ட்ரெஸ்ஸை பத்தி சொன்னனே, என் ட்ரெஸ்ஸை பத்தி எதுவுமே சொல்லலையே.
I am married. I have a wife.
Okay, இதுதான் அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. அந்த thank you எல்லாம் கட் பண்ணிடுங்க, அதெல்லாம் நல்லா இல்ல.
சரி.
அப்புறம் என்ன, எது கேட்டாலும் I married, I have a wife. Okay இப்போ ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்க, சீக்கிரம் வரணும்.
okay. ஓகே,
பாய்.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே.
என் பேத்து தான் இப்படி பார்த்து தூப்பத பாதுவேன்.
பாது
வதாக நதி கதையோதம் ஒதே ஒது பார்வை பார்த்தேன் பொதாவே நித்துன்னு தொன்னே கனவாய் ஓதி மதந்தேன்.
போதும், தாங்க முடியும்.
நதாக்குதா
ஒண்ணு, நல்ல பர்சனாலிட்டியா இருக்கணும்.
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட் நல்லா படிச்சிருக்கணும்.
நெக்ஸ்ட்
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
அதான் நெக்ஸ்ட்ன்றலப்பா.
பாத்துக்கிட்டு தானே இருக்கேன்.
பிடிச்சிருக்கா?
பிடிச்சதுனால தானே பார்க்கவே வந்தேன்.
டெஸ்ட் டிரைவ் பண்ணீங்களா?
டெஸ்ட் டிரைவா?
அதாவது காரை ஓட்டி பாத்தீங்களான்னு கேட்டேன்.
காரை ஓட்டிலாம் பார்க்கலாமா சார்? பட் டெஸ்ட் டிரைவ் போகும்போது மேடமும் கூட வருவாங்கல்ல?
வேணுமா?
கிடைக்குமா?
பொருத்தி வச்சிருக்கியா?
பேசாம போறியா? வாய்க்குள்ள கத்தி அப்படி சுத்தவா?
இப்பதான் ஏன் தெரியுது உனக்கு வாயில வாசம் சரியில்லை.
ஆமா, பெரிய டீச்சர் இவ, போடி வேலைய பாத்துக்கிட்டு. இத ரெண்டா நறுக்கி பிழிஞ்சி வெறுந்தொல்ல விளக்கெண்ணெய் ஊத்தி திரி வச்சு நான் பொருத்தி வைப்பனா, இவனுக்கு நோகாம கொண்டு தண்ணியில விடுவாங்களாம்.
அட விடுங்கண்ணா, சின்ன வேலையை போய் பெருசா பேச.
ஒரு மூட்டையா இருந்தா பரவாயில்ல, இது ஒன்பதாவது மூட்டை. இது போக இன்னொரு லோடு இறங்குறான்.